அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். உண்மை இல்லாதது அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம்.
பஸ் நிப்பாட்டுறாங்களா கொண்டாந்து?
உண்மையை சொல்பவன் சதிகாரன், அதிகாரம் இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள்
நதியைப் போல நாமும் நடந்து கடலைப் போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வாங்கிட வேண்டும். நீங்கள் நல்லா.
சுதந்திரம் என்பதை அடைந்தோமே, ஒரு சிலர் செய்வோமே. ஊருக்கு உழைக்காதே ஏழை உரிமையை மதிக்க.
யார் அந்த சாரு? யார் அந்த சாரு?
யார் அந்த சாரு? யார் அந்த சாரு? யார் அந்த சாரு? யார் அந்த சாரு?
Hello. Hello, check, hello. Hello, hello, hello.
நமது கழக தோழர்கள் அனைவரும் இந்த தயவு செஞ்சு
பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராஜி அவர்களை
இந்த மானங்கெட்ட திமுக அரசை கண்டித்து மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு மக்களை வேட்டையாடி கொண்டு இருக்கிறது. இந்த திமுக அரசை கண்ட ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் மண்ணின் மைந்தரும் ஓசூர் வளர்ச்சியின் நாயகனுமான அன்னார் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, அண்ணன் சிட்டி ஜெகதீசன் அவர்களே,
இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, இன்றைக்கு இந்த மாநிலத்தில் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அராஜகங்களை கண்டிக்கிறதுக்காக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஆட்சியிலே 3 ஆண்டு கால ஆட்சி காலத்திலே இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவரை தலைமையிலே இன்னைக்கு இந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்துல நீங்க பார்த்திருப்பாங்க, ஜனங்களுக்கு எப்படி பாரு பாரமா தான் இருக்குது. மக்கள் விரோதமா ஆட்சி தான் செய்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சி. இன்னைக்கு திராவிட மாடல் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி இன்னைக்கு குடும்ப ஆட்சியாக இருக்குது. ஒரு ஜனநாயக ஆட்சியாக இருக்க வேண்டிய ஒரு கட்சி ஆட்சி இன்னைக்கு குடும்ப ஆட்சி, குடும்ப போதைப் பொருட்கள் விற்பனை, இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாமே கெட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய இந்த அரசு இன்னைக்கு மக்களுக்கு விரோதமா, மக்களுக்கு கஷ்டமா இருக்கிறது. இன்னைக்கு நம்மளுக்கு அந்த போலீஸ் துறை அந்த என்றாலே ஒரு ஸ்காட்லாந்து இதுக்கு ஒரு ஈக்குவலா இருந்த இந்த போலீஸ் துறை இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி அவர் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு சுதந்திரம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, நாங்க வந்து என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு மாணவியை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி இருக்கிறது. அது கண்டித்து ஒரு போராட்டம் செய்கிறோம். இது ஜனநாயக மக்கள் இருக்கிற ஒரு நாடு. இது ஜனநாயகமா நாங்க எல்லாம் போராட வேண்டிய ஒரு நிலைமை. அவருக்கு நம்ம அந்த மாதிரி இல்லைன்னா இந்த மக்களுக்கு எப்படி நல்ல ஒரு இது கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும். இன்னைக்கு அப்படி இருக்கிற இந்த இருக்க வேண்டிய ஆட்சி போலீஸ் துறை இன்னைக்கு நம்மளுக்கு கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்குது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு கொலை கொள்ளை, இதுக்கெல்லாம் காரணம் திராவிட கட்சிக்காரங்களும். பாவம் போலீஸ் துறை என்ன செய்ய முடியும்? இந்தியாவில இல்ல, ஸ்காட்லாந்து நாட்டிலே ஒரு முதல் மாநிலமாக இருந்த இந்த நாடு அம்மா காலத்துல ஆகட்டும் எம்ஜிஆர் காலத்துல ஆகட்டும் எப்படி இருந்துச்சு போலீஸ் துறை, எப்படி கட்டப்பட்டு கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு கட்சிக்காரங்களை நம்ம போலீஸ் துறை ஆழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே மக்கள் ஆட்சியை வர வேண்டும் என்றால் இந்த ஆட்சியை தூக்கி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிய அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த போராட்டம் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும், அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரும் போட்டுக்கொண்டு இன்றைக்கு கோஷம் எழுப்ப வேண்டும் என்று நாம் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக அரசை கண்டித்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போராட்டம், போராட்டம். திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம். வாழ்க வாரியத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வாழ்க மன்றங்களை கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொம்மை முதல்வரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை. விடியா திமுக ஆட்சியில், விடியா திமுக ஆட்சியில் பாதுகாப்பில்லை. கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை. சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.